பிரட் ஆம்லெட் கேள்விப்பட்டிருக்கீங்க, தயிர் ஆம்லெட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுவும் சுவை தாறுமாறாமே. இனிமே இதுதான் வைரல். பிரட் ஆம்லெட் சாலையில் கூட சாப்பிட்டிருப்போம். ஆனால் இதை இப்படி ஒரு நொடி கூட யாரும் சிந்தித்திருக்க முடியாது. பிரதீக்ஸ் கிச்சனில் சமீபத்தில் வெளியான வீடியோவில் சாதாரண பிரெட் ஆம்லெட்டுக்கு மாற்றாக தயிர் பிரெட் ஆம்லெட் எனும் புதிய வகை உணவு பார்வையாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. வழக்கம் போல முட்டையும் பிரெட்டும் மட்டும் சேர்த்து விடாமல் இதில் சிறிது மாற்றங்கள் உண்டு. முதல் கட்டத்தில் தயிர், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், தேவையான சீரகத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு ஆகியவை அனைத்தும் ஒரு பவுலில் சேர்க்கப்பட்டு நன்கு கலக்கப்படுகின்றன. பிறகு ஒரு கடாயில் எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை தாளித்து அதில் ஊற்றி மிக்ஸ் செய்திருக்கிறார்கள். பிறகு பிரெட்டை எடுத்து அதில் தடவி இதனை தோசை கல்லில் நெய் தடவி சிறிது எண்ணெய் ஊற்றி பிரெட்டுடன் சேர்த்து ஆம்லெட் போல வதக்குகிறார். இந்த வகை பார்ப்பதற்கு வெறும் ஸ்நாக்ஸ் போல் இருந்தாலும் சுவையிலேயே ஒரு ஆச்சரியம். இதுவரை நாம் கேட்டது பிரெட் ஆம்லெட் தான். ஆனால் இது மாதிரி தயிர் பிரெட் கார்ட் செய்தி சமையல் உலகில் புது ட்ரெண்டாக மாற வாய்ப்பு அதிகம். அதுவும் சுவையில் தாறுமாறு என்கிறார்கள் சமையல் ஆர்வலர்கள். ஹெல்தியான ஸ்நாக்ஸ் தேடுபவர்கள் இந்த செய்முறையை தவற விடாதீர்கள்.
இன்றைக்கி ஏதோ ஷார்ட்ஸ் பார்த்துட்டு பாப்பா வந்து இந்த தயிர் பிரெட் பண்ணி கொடுங்கம்மான்னு சொன்னால் நானும் ரெஃபரன்ஸ் பார்த்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதுதான் அவளுக்கு பண்ணி கொடுத்தேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கருவேப்பிலை தாளித்து அந்த கலக்கி வச்சுருக்கோம்ல அந்த தயிர் கூட வந்துட்டு இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப எனக்கு கொஞ்சம் வியர்டாக தான் இருந்துச்சு. பட் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு அளவுக்கு வீட் பிரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் பிரெட் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம கலந்து வச்சுருக்கிறதோட டிப் பண்ணி எடுத்துட்டு தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்து ரெண்டு பக்கம் போட்டு திருப்பி எடுத்து சுட்டு கொடுத்தீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு அம்புட்டு ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. பாப்பா சொன்னது ஃபஸ்ட்டு வேணான்னு தான் பார்த்தேன். பட் ட்ரை பண்ணி பார்த்ததுக்கு ஒர்த்து தான் தோணுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வச்சுருக்கோம் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். பாய். இன்றைக்கி ஏதோ ஷார்ட்ஸ் பார்த்துட்டு பாப்பா வந்து இந்த தயிர் பிரெட் பண்ணி கொடுங்கம்மான்னு சொன்னால் நானும் ரெஃபரன்ஸ் பார்த்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதுதான் அவளுக்கு பண்ணி கொடுத்தேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கருவேப்பிலை தாளித்து அந்த கலக்கி வச்சுருக்கோம்ல அந்த தயிர் கூட வந்துட்டு இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப எனக்கு கொஞ்சம் வியர்டாக தான் இருந்துச்சு. பட் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு அளவுக்கு வீட் பிரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் பிரெட் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம கலந்து வச்சுருக்கிறதோட டிப் பண்ணி எடுத்துட்டு தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்து ரெண்டு பக்கம் போட்டு திருப்பி எடுத்து சுட்டு கொடுத்தீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு அம்புட்டு ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. பாப்பா சொன்னது ஃபஸ்ட்டு வேணான்னு தான் பார்த்தேன். பட் ட்ரை பண்ணி பார்த்ததுக்கு ஒர்த்து தான் தோணுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வச்சுருக்கோம் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். பாய்.